பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா என் கிழமையினுடைய முதல் நாளில் நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு இரண்டு கட்டளையை கொடுக்கின்றார். ஒன்று செல், மற்றொன்று சொல். நாம் எங்கு போக வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு நான் அழைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிற வேளையிலே இரண்டு குழு ஒரு இடத்திலிருந்து செல்கிறார்கள். கல்லறையிலிருந்து இயேசுவை காண வந்த அந்த பெண் சீடர்கள் ஒரு புறம் ஒரு குழு, மற்றொரு குழு என்று சொன்னால் அந்த படை வீரர்கள், போர் வீரர்கள். இந்த இரண்டு பேரும் என்ன சொன்னார்கள் என்பதை பற்றி நாம் அலசி பார்க்க வேண்டும். முதலாவதாக இயேசுனுடைய அந்த பெண் சீடர்கள் அவரை தேடி ஓடி வருகிறார்கள். அப்போது உயிர்த்த ஆண்டவர் அவர்களிடத்திலே காட்சி கொடுத்து, நீங்கள் சென்று என் சகோதரரிடத்திலே நான் அவர்களை கலிலேயாவுக்கு போக சொல்லுங்கள் என்று அந்த வார்த்தைகளை அவர் சொல்லி அனுப்புகிறார். அதே போல அவர்கள் சென்று சொல்லுகிறார்கள். இந்த குழுக்கள் உண்மையை சொன்னார்கள். இரண்டாவது குழு அந்த இயேசுவினுடைய கல்லறைக்கு காவல் காத்த அந்த போர் வீரர்கள் ஓடிச் சென்று பரிசேயர் சதுசேயர் அந்த கூட்டம் தலைமை சங்கடத்திலே சொல்லுகிறார்கள், ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார், இப்படிப்பட்ட ஒரு அதிசய காட்சியை நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று சொன்னபோது அவர்கள் அவரிடத்திலே பணத்தை கொடுத்து அவருடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை திருடிவிட்டார்கள் என்ற ஒரு வதந்தியை நீங்கள் பரப்பி விடுங்கள் என்று சொல்லி ஒரு பொய் புரட்டை எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்லுகிற மற்றொரு குழு இந்த கல்லறையிலிருந்து புறப்படுவதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நீ செல் சொல் என்று ஆண்டவர், இந்த உயிர்த்த ஆண்டவர் நமக்கு அன்பான கட்டளையை கொடுக்கிறார் என்று சொன்னால் நாம் எதை சொல்ல வேண்டும்? உண்மையை சொல்ல வேண்டும். இன்றைக்கு எந்த ஒரு அது குடும்பமாக இருந்தாலும் சரி, பங்கு தலமாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய உண்மையான உண்மையை எடுத்துரைக்கக்கூடிய சீடர்களாக சாட்சிகளாக இருக்க வேண்டும். ஆனால் பல நேரத்திலே அந்த உண்மையை உள்ளபடி சொல்கிறோமா, இதுபோல பொய் புரட்டுகள் வதந்திகளை பரப்பக்கூடிய ஒரு மனிதர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க முதல் செய்தியாக இந்த நற்செய்தி நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய அந்த சீடர்களை பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, என்னுடைய சகோதரர்களிடத்திலே நீங்கள் போய் கலிலேயாவுக்கு போக சொல்லுங்கள் என்று அவர் சொல்கிறார்.
பொதுவாக நற்செய்தியை நாம் பார்க்கிற போது தன்னுடைய சீடர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், என்னுடைய சீடர்கள் என்று சொல்ல மாட்டேன், என்னுடைய நண்பர்கள் என்று சொல்வேன் என்றுதான் அவர் சொல்வார். ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் அஞ்சாதீர்கள், என் சகோதரர்களிடம் சென்று. அப்படி என்று சொன்னால் தன்னுடைய சீடர்களை சீடர்கள் என்று கூட அவர் இன்றைக்கு அழைக்கவில்லை, சகோதரர்கள் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார் என்றால் அந்த சீடர்கள் செய்த எல்லா துரோகத்தையும் நான் மறந்து விட்டேன், மன்னித்து விட்டேன். அவருடைய வாழ்க்கையில் இதோ எங்களுடைய போதகரை நாங்கள் நிற்கதியாக விட்டுவிட்டு, தன்னந்தனியாக விட்டுவிட்டு நாங்கள் எல்லாம் ஓடி போய் விட்டோமே, அவரை இப்படி கொடூரமான சிலுவை சாவைக்கு உட்படுத்தி அவர்கள் கொடூரமாக கொன்று போட்டு விட்டார்களே என்ற ஒரு குற்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிட வேண்டாம். எனவே அவர்களை நான் இன்னும் அன்பு செய்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை வெளிப்படுத்துகிற வண்ணமாகத்தான் உயிர்த்த ஆண்டவர் என் சகோதரிடத்தில் நீங்கள் போய் சொல்லுங்கள் என்ற அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். மூன்றாவதாக கலிலேயாவுக்கு போக சொல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஏன் கலிலேயாவுக்கு போக வேண்டும்? இயேசுனுடைய பணிவாழ்வினுடைய தொடக்கம் கலிலேயாவிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. அந்த நல்ல ஒரு சூழ்நிலை, அந்த நல்ல காரியம், நல்ல தொடக்கம், இதையெல்லாம் அந்த ஆண்டவரோடு அந்த மூன்று ஆண்டு காலம் இந்த சீடர்கள் அனுபவித்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஜெருசலேமிலே அவருடைய வாழ்வு நிறைவடைந்திருக்கிறது. இங்கு இயேசுனுடைய அந்த சிலுவை சாவை பார்த்து பயந்து போய் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே என்னுடைய சகோதரிடத்திலே சென்று நான் அவர்களை நான் உயிர்த்து விட்டேன், அவர்களுக்கு அவர்களை கலிலேயாவுக்கு போக சொல் என்று சொன்னால் அவர்களை இந்த கஷ்டத்திலேயே அவர்கள் இருக்க வேண்டாம், அவருடைய இனிமையான நாட்களுக்கு கடந்து போக சொல்லுங்கள் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல நேரத்திலே பலவிதமான ஒரு சூழல்கள் அல்லது சஞ்சலங்கள் நமக்கு நடந்து கொண்டிருக்கலாம். எனவே அந்த நேரத்தில் அதிலேயே நாம் மூழ்கிவிடக்கூடாது. மீண்டுமாக நம்முடைய இனிமையான நாட்களை நம்முடைய மனதில் அசை போட வேண்டும். அவ்வாறு அசை போடுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக மீண்டும் ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கிய ஒரு பயணமாக நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதைத்தான் உயிர்த்த ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, மூன்று காரியங்கள். முதலாவது, நான் எந்த குழுவில் இருக்கிறேன், எந்த நிகழ்வில் நான் பங்கெடுத்தாலும், எதை நான் பார்த்தாலும் உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குழுவில் நான் உறுப்பினராக இருப்பேனே ஒழிய பொய் புரட்டுகளை வதந்திகளை பரப்புவனாக நான் இருக்க மாட்டேன். இரண்டாவதாக, என்னுடைய வாழ்வில் என்னோடு இருக்கக்கூடிய துரோகம் செய்த நண்பர்களை அல்லது உறவுகளை நான் அவற்றை மறந்து மன்னித்து மீண்டுமாக என்னுடைய சகோதரர்களாக நான் ஏற்றுக்கொள்வேன். மூன்றாவது, என்னுடைய வாழ்வில் பல துன்பங்கள் மத்தியில் நான் துவண்டு போகிற பொழுது மீண்டும் என்னுடைய ஒரு நல்ல காரியங்களை, நினைவலைகளை நான் அசை போட்டு ஒரு புதிய பயணத்தை, தொடக்கத்தை நோக்கி நான் செல்வேன் என்ற அந்த மூன்று காரியங்களை உள்வாங்கி நம்முடைய உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த அந்த செய்தியை செல்லவும் சொல்லவும் நல்ல ஒரு பணியாளர்களாக இருக்க நாம் முயற்சிப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.